Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். அவல் வச்சு அதில் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக குயிக்காக நம்ம வந்து பண்ணிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபியும் கண்டிப்பாக நீங்களாக செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து பண்ணிடலாம் அந்த ரெசிபியை. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஏதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு, வெள்ளை உளுந்து, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரம் வந்து நம்ம சின்ன பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் பச்சை மிளகா கூட நம்ம அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி 2 பூண்டு பருக்கள் சேர்த்து தட்டிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பிடித்தமான காய்கறிகள் எது வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பச்சை பட்டாணி வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். லைட்டாக எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. அப்படி தனித்தனியாக வேக வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நம்ம குக்கர்லேயே கூட பச்சை பட்டாணி, உங்களுக்கு தேவையான எந்தெந்த காய்கறிகள், பீன்ஸ், கேரட்டு இல்லை முட்டைக்கோஸ், எந்த காய்கறிகள் வேணாலும் நம்ம வந்து அதில் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டே ஒரு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா கூட சூப்பராக எல்லாமே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ தாளிச்சிட்டு நம்ம வேக வச்ச காய்கறிகளை மட்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தனித்தனியாக வேக வச்சுருக்கனால பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மீடியமாக வெந்துருச்சு. இப்போ பீன்ஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, கேரட் எல்லாமே தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பீன்ஸ், கேரட் எந்த காய்கறி வேணாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், அல்லது காலிஃப்ளவர் சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அந்த காய்கறிகள் நம்ம வந்து சேர்த்து நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கிறேன். தனியாக வேக வச்சுருக்கேன். குக்கரில் வேக வைக்கிறதுனால நம்ம எந்த காய்கறி வேணாலும் சேர்த்து நல்லா ஒரு விசில் விட்டுட்டோம்னா போதுங்க. தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில். மாங்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இருக்குதுன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா விட்டுறலாம், மாங்காய் பொடி அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து டேஸ்ட், அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காண்டி மாங்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச காய்கறிகளை லைட்டாக வந்து எல்லாத்தையும் மேஷ் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நீங்கள் குக்கரில் வேக வச்சிட்டிங்கன்னா நல்லாவே மசிஞ்சிரும். நான் தனியாக வேக வச்சுருக்கறனால லைட்டாக மசிச்சிருக்கேன். இல்லை நீங்கள் குக்கர்லேயே வேக வச்சா கூட லைட்டாக இது மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம்.
அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு அவுள் வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை அவுள் எடுத்துக்கலாம், அல்லது சிகப்பு அவுள் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு கழுவிட்டு மட்டும் எடுத்துருக்கேன், ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்கலைங்க. ஜஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு அவல் வந்து எடுத்துக்கலாம். நான் நல்லா 3 கைப்பிடி அளவுக்கு அவல் வந்துட்டு லைட்டாக நல்லா கழுவிட்டு, நல்லா கழுவும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஊறிடும். ஸோ அதையும் வந்துட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இதோடய சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய், திருவின தேங்காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, சில பேர்த்துக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக போட்டுக்கலாம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய், திருவின தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் நமக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தயாராகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டா கூட பசங்க சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இதில் தேவைன்னா கூட தக்காளி ஒரு 2 தக்காளி நல்லா ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு கூட ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம்லாம் வதக்குறோம் பாருங்கள், அதோடய சேர்த்து வதக்கிட்டு இதே மாதிரியே ப்ராசஸில் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சூப்பராக இருக்கும். இதோடய நம்ம வந்து இப்படியே கொடுக்குறனாலும் கொடுத்துடலாம். நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நீங்கள் நல்லா சூட்டோடையே சும்மா ஜஸ்ட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அப்படி கொழுக்கட்டை மாதிரி நமக்கு வந்து ஷேப் வந்து கிடைக்கும். பசங்க நல்லா எடுத்து விரும்பி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்படியே கூட நம்ம எடுத்து சூடாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட கொஞ்சம் எடுத்து வச்சு லைட்டாக வேக வச்சுட்டு கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுலாம் லைட்டாக ஆப்ஷனல் தான் எல்லாமே. நம்ம வந்து இப்படி நல்லா சூடாகவே நீங்கள் தண்ணி அப்படியே கையில் லைட்டாக வச்சுட்டு அப்படியே அப்படியே எடுத்து பிடிச்சிங்கனாலே நல்லா கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா சும்மாவே எடுத்து நம்ம சாதாரணமாக கிளறிட்டு அப்படியே கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணி கொடுத்தீங்கனாலும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லா வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் செஞ்சு காட்டுறதுக்காண்டி இந்த இட்லி பாத்திரத்துலேயும் கொஞ்சம் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி எல்லாமே வெந்துருச்சு, அதனால் நம்ம திருப்பி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் இது மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான ரெசிபி வந்து இப்போ தயாராகிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பசங்களும் வந்து அவல் நம்ம இப்போ தேங்காய் பூ திருவிலாம் போட்டு இனிப்பாக கொடுத்தா சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி ஸ்பைஸியாக சாப்பிட்ற பசங்களுக்கு இது மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. நம்ம Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் உள்ளே போய் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.